இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நாம் வந்து ஜெர்மனியில் ஒரு அற்புதமான மலைத்தொடரில் ஒரு ரோப் காரில் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம் நண்பர்களே. இந்தியாவில் காஷ்மீரில் இருக்கிற பஹல்காமில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரவாத தாக்குதல். உண்மையிலே எங்களை போன்ற இயற்கை விரும்பிகள் இந்த மாதிரி அற்புதமாக ட்ராவல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அதிர்ச்சித்தக்க கண்டனத்துக்குரிய ஒரு செயல் நண்பர்களே. அதாவது வந்து உலகத்தை அமைதியை விரும்புகிறோம், ஆனந்தத்தை விரும்புகிறோம், நல்ல மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணவன் மனைவி ஹைலைட் ஆகிருக்க அந்த கணவன் மனைவி வந்து கணவனை மட்டும் சுட்டு விட்டு மனைவி போய் மோடியிடம் சொல் இங்கே நடந்தது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய கொலபாதக செயல். அதே மாதிரி வந்து இருபத்தேழு வயசு இப்போ தான் திருமணம் வச்சு ஒரு ஹனிமூன் ட்ரிப்புக்கு போயிருந்த பஹல்காமுக்கு போயிருந்த ஒரு இராணுவ வீரர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இப்படி நிறைய டூரிஸ்ட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டது என்பது வந்து மிக மிக கண்டனத்துக்குரியது. ஒரு மனித செயலா, மனித சிந்தனைக்கு உட்பட்டதா என்பதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டும் நண்பர்களே. ஏன்னா காஷ்மீர் இப்போ வந்து ஃபாரினில் சுவிட்சர்லாந்து வெளிநாடுகள் எப்படியோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரில் வந்து சொர்க்கம். அதாவது வெளிநாடுகளில் நிறைய இடங்கள் எவ்வளோ பாதுகாப்பு, எவ்வளோ ஹைஜீனிக், சின்ன சின்ன விஷயங்களையும் எவ்வளோ ஹைடெக்காக அங்கே டூரிஸ்ட்டை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு எப்படி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஆனால் என்ன ஒரு கொடுமை என்றால் இந்தியாவின் சொர்க்கபுரி, இந்தியாவுடைய அற்புதமான விஷயம் லடாக், அந்த பகல்காம் எல்லாம் வந்து எல்லாருடைய கனவு. பகல்காம்லாம் நாங்கள் வந்து நிறைய ட்ரை பண்ணி போயிட்டு வந்திருக்கோம். ஒரு சொர்க்கபுரி என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியாப்பட்ட ஆனந்தத்தை மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் வைத்திருப்பது என்பதே மிகப்பெரிய ஒரு இந்தியாவுக்குள்ள ஒரு வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செயல் என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே அதில் இறந்த அப்பாவி மக்கள், டூரிஸ்டுகளுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் பிரார்த்தனை பண்ணுகின்றேன் நண்பர்களே. இந்த வேளையில் இந்த மாதிரி உலகம் முழுவதும் இயற்கையை நேசித்து பயணித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு வந்து ஒரு பேர் அதிர்ச்சியாகத்தான் இந்த செயல் இருக்கின்றது. இதற்கு எப்படி சொல்றது, யார் பொறுப்பேற்கின்றார்கள், இதற்கு அரசாங்கம் என்ன தீர்வு எடுக்கப் போகின்றது என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. வெளிநாடுகள், யூரோப் கண்ட்ரி எல்லாம் சொர்க்கபுரின்னு சொல்கிறோம். அதை விட தாண்டின சொர்க்கபுரி காஷ்மீரில் இருக்கிற பகல்காமும் லடாக் போன்ற இடங்களும். ஆனால் அங்கே பாதுகாப்பின்மை என்பது வந்து மிகப்பெரிய எல்லோருக்குமே, இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காஷ்மீரை பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின்னோக்கி இந்தியாவுடைய அந்நிய செலாவணி, வெளிநாட்டு செலாவணி எல்லாமே வந்து பாதிப்படையக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. இதற்கு அரசாங்கம் உடனடியாக ஈடுபட்டு அதற்கு காரணமானவர் யார் யாராக இருந்தாலும் தெய்வதாட்சணமின்றி ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை எங்களோட கோரிக்கையாக வைத்துக் கொண்டு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், வாழிய நலம் அப்படின்னு சொல்லணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் இது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செயல். இதோடு அந்த வீடியோ நிறைவு செய்கின்றேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும்.